ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel Nepali Ponnu Sanu. Friends, இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. ஒரு ஹாப்பியான நியூஸ் வந்து நடந்திருக்கு. அதை வந்து உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக வந்து இந்த வீடியோ கொஞ்சம் பழைய வீடியோ தான். ரொம்ப நாளுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. எடிட் பண்ணாமல் அப்படியே மொபைலில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பட் இது வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. எங்கள் ஊரில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் குடிநீர் வசதி வந்து வந்திருக்கு. அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா இந்த ஏரியாவில் வந்து தண்ணி வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து சூப்பராக வாட்டர் ஃபெசிலிட்டி வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் இருக்க வீடு வந்து ஃப்ரெண்ட்ஸ் 14-15 இயர்ஸ்லேருந்து இந்த வீட்டில் இருக்கோம். ஏன்னா மற்ற இடங்கள்ல இருந்து பார்த்தா நாங்கள் இருக்க வீடு கிட்ட வந்து கீழே வந்து தண்ணி வசதி ஓரளவு பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் குடி தண்ணீர் வசதி வேணும் இல்லையா? அதனால் வந்து சூப்பராக ஃபெசிலிட்டி வந்து வந்திருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வீடு வீடாக வந்து பைப் லைன் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. இது வந்து ஆக்சுவலாக ஒரு 15 டேஸ்க்கு முன்னாடி நினைக்கிறேன். கொஞ்சம் பழைய வீடியோ தான். 15 டேஸ்க்கு முன்னாடி எடுத்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். பட் இப்போ வந்து தண்ணி வருதா வரலையான்னு ஒன்றும் தெரில. கீழே இருக்கவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா நாங்கள் வந்து மேலே இருக்கோம். நாங்கள் வந்து இன்ன வரைக்கும் குடித்ததில்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த தண்ணி வந்திருக்கா வரலையான்னு கூட தெரில, பார்த்ததில்ல. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன சின்ன குட்டி குட்டி தெருவில் வந்து இந்த மாதிரி நடுவில் பைப் லைன் கொண்டு வந்திருக்காங்க. நல்லா ஜேசிபி அழகாக குழி தோண்டிக்கிட்டே போகுது பாருங்கள் லைன். அன்னைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் செம்ம வெயிலாக இருந்துச்சு. உள்ளே வந்து என்னால் உட்காரவே முடியல. அப்பாவும் பையனும் வெளில வரவே மாட்டாங்க. ரிஷப்க்கு ஆசையாக இருந்தாலும் அவர் வந்து கூப்பிட்டு வர மாட்டார், வெளில வரவே மாட்டார். நான் மட்டும்தான் தனியாக நடமாடிட்டு இருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க, உங்கள் ஊரில் வந்து வாட்டர் ஃபெசிலிட்டி வந்துருச்சா இல்லைன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரிஷப் டேடியோட கொழுப்பை பார்த்தீங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து அங்கே போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். குழி தோண்டி தோண்டி வாட்டர் பைப் வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. Super super super. அங்கே வரைக்கும் குழி இது பண்ணிவிட்டு பைப் லைன் போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும். இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் அந்த உள்ள பைப்பை விட்டு வீடு வீடாக கனெக்ஷன் கொடுக்க போகிறாங்க. இது எந்த வீட்டுக்குன்னு தெரில, இது இந்த தெருவுக்கா என்னன்னு தெரில. இப்படிலாம் இருக்கிறது வந்து இதுக்குள்ளே வந்து பைப் கனெக்ட் பண்ணி வீடு வீடாக கனெக்ட் பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ப்ளூ கலர் பைப்பு தனித்தனியாக கனெக்ட் பண்ணி வீடு வீடாக இது பண்ணுறதுக்காக ஜாயின் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இந்த வீட்டில் வந்து ஜாயின் பண்ணியாச்சு, கனெக்ட் பண்ணியாச்சு. பைப் லைன் கொடுத்ததுக்கப்புறம் அந்த மண் போட்டு மூடிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ் குழியை. எங்கள் வீட்டுக்கு இந்த லைனா இல்லை இந்த லைனான்னு தெரில. I think இந்த லைன் தான் நினைக்கிறேன். காவேரி தண்ணியா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், 5 லைன் வந்து கனெக்ட் கொடுத்துட்ருக்காங்க, கனெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க பைப் லைன். இங்கேயும் 5 லைன் தான் இருக்குது, இங்கே 2 லைன் நினைக்கிறேன். இல்லை இல்லை, இங்கேயும் 5 லைன் தான். இந்த சைடு 2, அந்த சைடு 2, இந்த சைடு 3 என்னன்னு தெரில, 2 தான். அப்புறம் ஜேசிபி வந்து மண்ணை எடுத்து மூடிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். ஆனால் இந்த தண்ணி வந்து வீக்லி ஒன்ஸ் வருமா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வருமா, இல்லை டெய்லி வருமான்னு தெரில. குடிக்கிற தண்ணியா. ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நாள் கழித்து வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள். வாட்டர் பைப்லாம் எப்படி கொண்டு போயிருக்காங்க பாருங்கள். எல்லாம் மண்ணை போட்டு மூடிட்டாங்க. வாட்டர் பைப் எப்படி கொண்டு போயிருக்காங்க பாருங்கள். இங்கே அங்கே பைப் மட்டும் கொண்டு போயிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு. ஆனால் டெய்லி வருமா எப்பயாவது வருமா அது தெரில ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. நாங்களும் அந்த தண்ணி யூஸ் பண்ண மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பைப் எப்படி கொண்டு போயிருக்காங்க, வெறும் பைப்பு. இது வெயிலில் வந்து இதாகாதா என்னன்னு தெரில. வெறும் பைப் மட்டும் கொண்டு போயிருக்காங்க. அதுவும் அது வரைக்கும் தான், என்னன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், அங்கேயும் பைப் கொண்டு போயிருக்காங்க.
இங்கே வந்து என்னமோ வேலை நடந்துகிட்ருக்கு, வீடு கட்டுற வேலைன்னு நினைக்கிறேன். எப்படி தான் அந்த சின்னூண்டு இடத்துல வீடு கட்டுறாங்கன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். இது எவ்வளோ ஃபீட் இருக்கும்னு சொல்லுங்கள். எவ்வளோ இந்த வெயிலில் எப்படி வேலை பார்க்குறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டம். செம்ம வெயில் கொளுத்துதில்ல. ரோட்லேயே இந்த மண் ஜல்லிக்கல்லாம் போட்டிருக்காங்க. இந்த வீடு இப்போ புதுசாக கட்டின வீடு தான் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இன்னொரு வீடு கட்டுறாங்க போல். குட்டி குட்டி இடத்துல எப்படி தான் வீடு கட்டுறாங்கன்னு தெரில. அந்த வீடு கட்டியிருக்காங்க, அதுவும் குட்டி இடம்தான். வெயில் எப்படி கொளுத்துது பாருங்க. வெயில் தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். மழையும் வரமாட்டேங்குது. இவர் எங்கே வண்டி வச்சாருன்னு தெரிலையே. இந்தா இங்கே நிற்கிதுன்னு நினைக்கிறேன் வண்டி. முதல்ல அங்கே இருந்துச்சு, அங்கேருந்து எடுக்க சொல்லிட்டாங்க. எடுங்க நாங்கள் வேலை பார்க்கணும் அப்படின்ட்டாங்க. அதனால் இங்கே வச்சுருக்காரு பாருங்கள். சுத்தமாக ஓட மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ், ரிப்பேராகி அப்படியே கிடக்குது. செம்ம வெயில் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம வெயில். வெயில் தாங்க முடியவில்லை இல்லை. இப்போ தான் துணியெல்லாம் துவைச்சி போட்டோம். மோட்ரு இப்போ தான் ஆன் பண்ணியிருந்தாங்க, இப்போ தான் துணி துவைச்சி போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதெல்லாம் ரிசர்வ் துணி தான். ரிசர்வ் தான் அடிக்கடி யூரின் பாஸ் பண்ணுவான், ட்ரெஸ்ஸெல்லாம் அழுக்காக்குவான். அதனால் எல்லாம் இப்படி போட்டிருக்கோம், காய போட்டிருக்கோம். இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் பால் சூடு பண்ணணும். ரிசப்க்கு வந்து பால் சோறு கொடுப்பேன் எப்பயாவது. அதனால் பால் வந்து சூடு பண்ணணும். இது வந்து ஆரோக்கியா பால், 10 ருபீஸ் பால். பால் குடிக்க மாட்டேங்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். பேக்கெட் பால், இது என்னது ஃபார்முலா மில்க் எதுவுமே குடிக்க மாட்டேங்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்லி ப்ரெஸ்ட் மில்க் தான் ரிசப் குடிக்கிறதே, ப்ரெஸ்ட் மில்க் தான். இந்த பால் கூட குடிக்க மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் வந்து சாப்பாட்டில் அப்புறம் சத்து மாவில் கலந்து கொடுப்பேன் அவனுக்கு. அப்போ தான் சாப்பிட்றான். தவிர பாட்டிலில் போட்டு கொடுத்தா குடிக்க மாட்டேங்கிறான். சர்க்கரை போட்டால் சுத்தமாக குடிக்க மாட்டேங்கிறான். ஒன்லி ப்ரெஸ்ட் மில்க் தான் ரிசப். அவங்க அக்காவும் அப்படி தான், பால்னாவே அவளுக்கு பிடிக்காது. தயிர் மோர்னா குடிப்பா, பால்னா அவளுக்கும் சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா சின்ன பிள்ளைலேருந்து பழகி விடலைல்ல, அதனால் ரிசர்வும் பிடிக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்லி தாய்ப்பால் மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வ்ளாகில் கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இந்த மாதிரி வாட்டர் பைப்லைன் வந்திருக்கா வரலையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் வந்திருக்கு, ஆனால் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா மேலே வராது இல்லையா, கீழே மட்டும் தான் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வ்ளாகில் மீட் பண்ணுறேன். பாய்.